Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th social science study material பார்க்கலாம். அக்ரிகல்ச்சர் அப்படின்ற சொல் வந்து டேஷ் மொழி வார்த்தையான அகர் மற்றும் கல்ச்சரா என்பதிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் வந்து லத்தீன். தமிழ்நாட்டின் முக்கியமான தொழில் எது? ஆன்சர் வந்து வேளாண்மை. இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து எத்தனை சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்வாதாரத்துக்கு வேளாண் துறையை சார்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65%. மாநில பொருளாதாரத்தில் வேளாண்மையின் பங்கு எவ்வளவு? ஆன்சர் வந்து 21%. கீழ்கண்டவற்றுள் தமிழ்நாட்டின் காலநிலை எது? ஆன்சர் வந்து வெப்பமண்டல காலநிலை. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து தஞ்சாவூர். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1985. நவரை பருவத்தில் விளையும் முக்கிய பயிர் எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். சொர்ணவாரி பருவத்தில் விளையும் முக்கிய பயிர் எது? ஆன்சர் வந்து பருத்தி. தமிழ்நாட்டின் முக்கிய உணவு பயிர் எது? ஆன்சர் வந்து நெல். தமிழ்நாட்டில் மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் பயிரிடப்படுகிறது. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 3 மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் பயிரிடப்படுது. தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து தஞ்சாவூர். நெல் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் தமிழகம் எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. திணை பயிர்களின் ஆண்டாக தேசிய ஆண்டாக இந்தியா எந்த ஆண்டை அறிவித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் FAO ஆண்டை வந்து சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்துள்ளது. ஆன்சர் வந்து 2023. கொண்டைக்கடலை உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் வந்து கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் முக்கிய எண்ணெய் வித்து பயிர் எது? ஆன்சர் வந்து நிலக்கடலை. தமிழ்நாட்டின் முக்கிய வாணிப பயிர் எது? ஆன்சர் வந்து கரும்பு. தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆன்சர் வந்து 2. ஆனைமலை பயிர் பகுதிகளில் டேஷ் பயிரிடப்படுகிறது. ஆன்சர் வந்து சின்கோனா. தமிழ்நாட்டினுடைய கடற்கரையின் நீளம் பார்த்திங்கன்னா 1076 கிலோமீட்டர். இந்தியாவினுடைய கடற்கரையில் டேஷ் சதவீதம் தமிழ்நாடு கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து 13%. தமிழ்நாடு எத்தனை முக்கிய மீன்பிடி துறைமுகங்களை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 3. மாநில உள்நாட்டு மீன் உற்பத்தியில் 10% உற்பத்தியுடன் முன்னிலையில் வைக்கும் மாவட்டம் எது? ஆன்சர் வந்து வேலூர். இந்திய பரப்பளவில் தமிழ்நாடு எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து 4%. தமிழகத்தின் ஆண்டு சராசரி மழையளவு ஏறத்தாழ டேஷ் மில்லிமீட்டர் 930. இந்திய மக்கள் தொகையில் தமிழ்நாடு எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து 6%. கீழ்கண்டவற்றுள் இந்தியாவினுடைய மண் கல் கலவையால் கட்டப்பட்ட மிகப்பெரிய அணை எது? ஆன்சர் வந்து பவானி சாகர் அணை. சாத்தனூர் அணை டேஷ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து தென்பெண்ணை ஆறு. முல்லை பெரியாறு அணை ஆங்கிலேயர்கள் நிர்வாகத்தால் எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஆன்சர் வந்து 1895. சதுப்பு நில சீங்கண்ணி முதலைகள் காணப்படும் அணை எது? ஆன்சர் வந்து அமராவதி அணை. வைகை அணை திறக்கப்பட்ட நாள் எது? ஆன்சர் வந்து 1959 ஜனவரி 21. வைகை அணை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து தேனி. கரையார் அணை என அழைக்கப்படும் அணை எது?
ஆன்சர் வந்து பாபநாசம் அணை. பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் எந்த மாநிலங்களினுடைய கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து தமிழ்நாடு, கேரளா. தமிழ்நாட்டில் எத்தனை பெரிய ஆற்று வடிநில பகுதிகள் உள்ளன? ஆன்சர் வந்து 17. தமிழ்நாட்டில் உள்ள நீர்வளத்தில் எத்தனை சதவீதம் வேளாண்மைக்காக நுகரப்படுகிறது? ஆன்சர் வந்து 75%. கீழ்கண்ட எந்த வளங்களில் தமிழ்நாடு முன்னணி உற்பத்தியாளராக உள்ளது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். தாதுக்கள் தமிழ்நாட்டினுடைய பங்கு. வெர்மிகுலைட் வந்து பார்த்திங்கன்னா 75%, டுனைட் வந்து 59%, பழுப்பு நிலக்கரி வந்து பார்த்திங்கன்னா 55.3%, மாலிப்டினம் வந்து 52%, டைட்டானியம் பார்த்திங்கன்னா 30%. கீழ்கண்டவற்றில் மிக பழமையான அணை எது? ஆன்சர் வந்து மேட்டூர் அணை. நிலக்கரி படிமங்கள் காணப்படும் மாவட்டம் எது? ஆன்சர் வந்து ராமநாதபுரம். கல்வராயன் மலையில் கிடைக்கும் தாது எது? ஆன்சர் வந்து இரும்பு தாது. ஜிப்சம் காணப்படும் மாவட்டம் எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். கன்னியாகுமரி கடற்கரை மணல் பரப்புகளில் டேஷ் காணப்படுகிறது. ஏ மற்றும் பி. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? மாநிலத்தில் காணப்படும் முக்கியமான தாதுக்கள் கடலூர் காரியம். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டினுடைய முக்கிய தொழிலகம் எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு எத்தனை சதவிகிதம்? ஆன்சர் வந்து 30%. கைத்தறி, விசைத்தறி மற்றும் ஆயத்த ஆடைகளினுடைய விற்பனைக்கு புகழ்பெற்ற மாவட்டம் எது? ஆன்சர் வந்து ஈரோடு. தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என குறிப்பிடப்படும் மாவட்டம் வந்து மேற்கண்ட அனைத்தும். தமிழ்நாட்டின் பட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்குது? நான்காவது இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டினுடைய ஆண்டு பட்டு உற்பத்தி ஏறத்தாழ டேஷ் மெட்ரிக் டன்கள் ஆகும். 1200 மெட்ரிக் டன்கள் ஆகும். செயற்கை பட்டு துணிகள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன? ஆன்சர் வந்து ராமநாதபுரம். இந்தியாவில் தோல் பதனிடும் தொழிலகங்களில் தமிழ்நாடு எத்தனை சதவீதம் உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் வந்து 60%. தோல் மற்றும் தோல் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதியில் முதன்மை மாவட்டமாக விளங்குவது எது? ஆன்சர் வந்து வேலூர். மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் ஆய்வகம் CLRI எங்கு அமைந்துள்ளதுன்னா ஆன்சர் வந்து சென்னை. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து கரூர். தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1979. சிமெண்ட் உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 2. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என அழைக்கப்படுவது கரூர். டேஷ் அணையில் அமைந்துள்ள தோட்டம் சிறிய பிருந்தாவனம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து வைகை அணை. கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் வந்து ஆரணி ஓவியங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.